ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து சிக்ஸ்த்தில் சோசியல் சயின்ஸில் ஃபஸ்ட்டு டேர்ம் பார்க்குறோம். டேர்ம் 1ல் ஃபஸ்ட் யூனிட்டில் வரலாறு அப்படின்றத பார்க்கலாம். வரலாறுங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடந்த கால நிகழ்வுகளை கால வரிசைப்படி சொல்கிறது தான் ஒரு வரலாறு. சரிங்களா? இது நமக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களோட எப்படி உணவு சேகரித்தாங்க, அதெல்லாம் பற்றி போர் முறை எல்லாமே வச்சு தெரிஞ்சுக்கிறது தான் ஒரு வரலாறு. ஓகேவா? பாருங்கள், இந்த டேபிள் பாருங்கள். வரலாற்றின் காலம் ஆண்டுகள் கணக்கிடப்படுகிறது. இது கிமுங்கிறது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு. இப்போ வந்து கிமு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொதுவான ஆண்டுக்கு முன்பு, பொதுவான ஆண்டுக்கு பின்பு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. கிறிஸ்து பிறப்பதற்கு முன், பொதுவான ஆண்டுக்கு முன் மற்றும் கிபி கிறிஸ்து பிறப்பதற்கு பின் பொதுவான ஆண்டு எனப்படுகிறது. ஒன்றும் இல்லை, கிமுன்றது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி, கிபின்றது கிறிஸ்து பிறப்பதற்கு பின்பு, போ ஆ மூன்றது பொதுவான ஆண்டுக்கு முன்பு, பொதுவான ஆண்டுக்கு பின்பு. சரிங்களா? இதுதான் வந்து ஜீரோன்றது ரைட் ஹேண்ட் சைடு போகும்போது 500, 1000, 1500, 2, 2500 இப்படி மூவ் ஆகும். லெஃப்ட்டில் முந்தைய காலத்துக்கு கிறிஸ்துவருக்கு முன்பு அப்படி போனோம்னா 500, 1000, 1500 இப்படி இப்படி ரிவர்ஸில் போயிட்டுருக்கும். சரிங்களா? இந்த சைடில் இருந்தால் ப்ளஸில் வரும், இந்த சைடில் போனால் மைனஸில் வரும். அது ஞாபகம் வச்சுக்கிங்க. அடுத்து பாருங்கள், ஒரு பாக்ஸ் என்ன இருக்கு பாருங்கள். வரலாறு என்பது என்ன? வரலாறு என்பது கடந்த கால நிகழ்வுகளை கால வரிசைப்படி கூறுவது தான் வரலாறு. சரியா? ஏற்கனவே சொன்னது தான்ப்பா. வரலாறு என்ற சொல் கிரேக்க சொல்லான ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் விசாரிப்பதன் மூலம் கற்றல் என்பதாகும். வரலாறுங்கிறது என்ன சொல்? கிரேக்க சொல்லாகுமா. சரிங்களா? இது வந்து எதுலேருந்து வந்திருக்குன்னா ஹிஸ்டோரியா அப்படிங்கிறதுலேருந்து, அந்த சொல்லேருந்து கிடச்சிருக்குன்றாங்க. இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா விசாரிப்பதன் மூலம் கற்றல். ஓகேவா? அடுத்து பாருங்கள், பழங்கால மனிதர்கள் எப்படி வேட்டையாடினார்கள் என்பதை மலைப்பாறைகளிலும் குகை சுவர்களிலும் வரையப்பட்டுள்ளன. பாறை ஓவியங்களிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். அதாவது பழங்காலத்து மக்கள் வந்து எப்படி விலங்குகளை வேட்டையாடினாங்க அப்படிங்கிறது மலைப்பாறைகள், அதாவது பாறைகள்லையும் குகை சுவர்கள்லையும் ஓவியங்களாக வரையப்பட்டிருக்கான். பழங்காலத்தில் நாணயவியல் எப்படி சொல்லியிருக்காங்க? அதாவது இப்போ நாணயத்தை பற்றி படிக்கிற அப்படின்னா நாணயவியல், நாணயங்களை பற்றிய படிப்புக்கு நாணயவியல், எழுத்து பொறிப்பு பற்றிய படிப்புக்கு வந்து கல்வெட்டியல். சரியா? அடுத்து பாருங்க, இந்த டேபிள் பார்த்துங்க. வரலாற்று தொடக்க காலம் என்றால் என்ன? வரலாற்று தொடக்க காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வரலாற்றுக்கும் வரலாற்றுக்கு முந்தைய காலத்திற்கும் இடைப்பட்ட காலம் தான் வரலாற்று தொடக்க காலம். அதாவது 0 பாயிண்ட் பார்த்தோம் இல்லைங்களா? இங்கே இதுதான் வரலாற்று தொடக்க காலம். ஓகே, அடுத்து பாருங்க, வலிமைமிக்க பேரரசர் அசோகர். அதாவது பேரரசர்கள்லேயே ரொம்ப வலிமைமிக்க அரசர் யாருன்னா அசோகர். இவரை பற்றி ஒரு சில குறிப்புகள்லாம் கொடுத்துருக்காங்க, இதில் பார்க்கலாம் வாங்க. பண்டைய இந்திய அரசர்களில் பேரும் புகழும் பெற்ற அரசர் அசோகர் ஆவார். ஆமாம், ரொம்ப மிகச்சிறந்த அரசர், பேரு புகழோடு வாழ்ந்த அரசர் யாருன்னா அசோகர் தான். இவரது ஆட்சியில் தான் புத்த மதம் ஆசியாவில் வேறு பகுதிக்கு பரவியது. இவர் ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது தான் புத்த மதம் வந்து ஆசியாவின் பல்வேறு பகுதியில், ஆசிய கண்டம் இருக்குல்ல, மொத்தம் 7 கண்டம் இருக்குது. அந்த 7 கண்டத்தில் ஆசிய பகுதியில், ஆசிய கண்டத்தில் எல்லா பகுதிகளுக்கும் புத்த மதம் பரவுச்சு இவரோட ஆட்சியில் தான். இவர் கடைசியாக புரிஞ்ச போர் என்ன பார்த்தீங்கன்னா கலிங்க போர். இது ஏன் அப்படின்னா இதில் வெற்றி பெற்றார். இல்லை பல உயிர்கள் உயர்ந்ததை பார்த்து ரொம்ப மனசு வருந்தி சண்டை போடுறதே விட்டுட்டார். அதோட அதுக்கப்புறம் என்ன பண்ணார்னா புத்த மதத்துக்கு வந்துட்டார். அமைதியும் அறத்தையும் வந்து பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு தன் வாழ்க்கையை வந்து புத்த மதத்துக்கு அர்ப்பணிச்சிட்டார் அந்த கலிங்க போருக்கு பிறகு. சரிங்களா? அடுத்து என்ன சொல்கிறாங்க, வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் அசோகர் தான். அதாவது ஒரு சண்டையில் எல்லாருமே என்ன பண்ணாங்க, தோத்துட்டாங்க அப்படின்னா அதோட போர் முறையை கைவிட்டுருவாங்க, சண்டை போட மாட்டாங்க. ஆனால் இவர் வெற்றி அடைஞ்சதுக்கு பிறகு இனிமேல் சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க, இனிமேல் சண்டை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள 24 ஆரக்கால் சக்கரம் அசோகருடையது. இது எங்கே இருக்குது அப்படின்னா சாரநாத் தூணில் உள்ள முத்திரையிலேருந்து பெறப்பட்டது. சாரநாத் தூண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தூணில் இருக்கக்கூடிய சக்கரம், அந்த சக்கரத்தில் மொத்தம் எத்தனை ஆரங்கள் இருக்குன்னா 24 ஆரங்கள். இது TNPSCயில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்னு நோட் பண்ணிங்க. அடுத்து பாருங்கள், ஆங்கிலேய வரலாற்றுக்கும் ஆய்வாளர்களுக்கும் William Jones, James Prinsep, Alexander Cunningham போன்றவர்கள் வரலாற்று ஆய்வுகள் மூலம் கண்டுபிடித்த வரலாற்று சான்றுகளால் மாமன்னர் அசோகரின் சிறப்புகளை வெளி உலகிற்கு கொண்டு வந்தனர். அப்போ அசோகரை பற்றிய குறிப்புகள்லாம் யார் எழுதி வச்சுருக்காங்க? இவங்க தான் வில்லியம் ஜோன்ஸ்ன்றவங்க, ஜேம்ஸ் பிரின்செப்ன்றவங்க, அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம், இந்த மாதிரி பல வெளிநாட்டு வரலாற்று அறிஞர்கள் வந்து இதெல்லாம் நோட் பண்ணி அசோகரை பற்றி குறிப்பு எழுதி வச்சுருக்காங்க. அதன் மூலியமாக இப்போ நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து பாருங்கள், இதன் அடிப்படையில் சார்லஸ் ஆலன் என்ற ஆங்கில எழுத்தாளர் அசோகர் குறித்த அனைத்து வரலாற்று ஆவணங்களையும் சேகரித்து தொகுத்து நூலாக வெளியிட்டுள்ளார். கொஸ்டின் கேட்பாங்க, அசோகரை பற்றி ஒரு நூலாக தொகுத்து வெளியிட்டவங்க யாருன்னு கேட்டால் சார்லஸ் ஆலன் அப்படின்றவங்க. அந்த நூலோட பேர் என்ன பார்த்தீங்கன்னா The Search for the Indian Lost Emperor அப்படின்னு சொல்லிட்டு இந்த நூலோட பேர் வந்து The Search for the India Lost Emperor. இது கேட்கலாம். அதாவது அசோகர் பற்றி சார்லஸ் ஆலன் எழுதிய நூலின் பெயர் என்னன்னு கேட்பாங்க. சரிங்களா? அதை நோட் பண்ணிங்க. அடுத்து பாருங்கள், பல ஆய்வாளர்கள் தங்கள் ஆய்வின் மூலம் அசோகரின் பொற்கால ஆட்சி குறித்து செய்திகளை வெளிக்கொணர்ந்தனர். அவர் எப்படி அவரோட ஆட்சி முறை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ஆய்வுகள் எழுதியிருக்காங்களாம். இதற்கான சான்று எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாஞ்சி ஸ்தூபியிலையும் சரநாத் கல் தூணிலும் காணப்படுகின்றன. கல்வெட்டுகள் மூலியம் அவங்க காணப்படுது. சரிங்களா? இது சாஞ்சி சாரநாத் தூணு, இது சாஞ்சி ஸ்தூபி.
பாருங்க, கல்வெட்டுகள், நினைவு சின்னங்கள், செப்பு பட்டயங்கள், வெளிநாட்டவர் அல்லது வெளிநாட்டு பயண குறிப்புகள், நாட்டுப்புற கதைகள் போன்றவற்றை வரலாற்று கட்டமைக்கும் சீரமைக்கும் பெரிதும் உதவியாக இருந்துச்சாம். மீள் பார்வைன்னு சொல்லிட்டு ஒரு 5 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்க, வரலாற்றுக்கு முந்தைய காலத்துக்கும் வரலாற்று காலத்துக்கும் இடைப்பட்ட தொடக்க கால வரலாறு எனப்படுமா. அதாவது வரலாற்றுக்கு முந்தைய காலத்துக்கும் வரலாற்றுக்கு பிந்தைய காலத்துக்கும் அந்த சென்டர் பாயிண்ட் 0 காட்டணும் பார்த்தீங்களா, அதுதான் தொடக்க கால வரலாறுன்னு சொல்கிறாங்க. கிமு கிபுக்கு இடைப்பட்டது தான். பழங்கால மனிதர்கள் தங்கள் பாதுகாப்பும் வேட்டைக்காகவும் நாய்களை பழக்கப்படுத்தினார். ஆமாம், முதல்ல வந்து தன்னோட வேட்டைக்கு பயன்படுத்தின விலங்கு வந்து பார்த்திங்கன்னா நாய் தான். பேரரசர் அசோகர் வந்து அமைதி, அறம் ஆகியவற்றை பின்பற்றினார். ஆமாம், நம்ம தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள அசோகரது சக்கரம், அசோக சக்கரம் வந்து 24 ஆரங்களை கொண்டது. இது எங்கேருந்து எடுத்துருக்காங்கன்னா சாரநாத் கல் தூணில் உள்ள லட்சணையாகும். அந்த மேலே நான்முக சிங்கம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சிங்கத்தில் கீழே இருக்கக்கூடிய ஒரு 24 ஆரங்களை கொண்ட ஒரு சக்கரம். கலைச்சொற்கள் பாருங்கள், இது எல்லா கொஷினுமே கேட்குறாங்க, நோட் பண்ணிங்க. ஒரு பாக்ஸ் பார்த்துக்குங்க. அது புக் பேக் கொஷின் பார்த்துலாமா? சரியான விடையை கண்டறிக. பழங்கால மனிதன் தனது உணவை சேகரிக்க மேற்கொள்ள நடவடிக்கை என்னது? வேட்டையாடுதல். கூற்றையும் காரணத்தையும் பொறுத்துக. சரியான விடையை குறிப்பிட்டு காட்டுக. பழைய கற்கால மனிதர்கள் வேட்டையாட செல்லும்போது நாய்களை உடன் அழைத்து செல்வார்கள். ஆமாம், அது கரெக்டு தான். குகைகளில் பழைய கற்கால மனிதன் தங்கியிருந்த போது விலங்குகள் வருவதை நாய்கள் தமது மோப்ப சக்தியின் மூலம் அவனுக்கு உணர்த்தின. கூற்று சரி, கூற்றுக்கான காரணமும் சரி. பண்டைய காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள் அகழ்வாய்வுகள் மூலம் தோண்டியெடுக்கப்பட்டுள்ளன. அப்பொருள்கள் அக்கால மக்களின் வாழ்க்கை முறை பற்றி அறிந்து கொள்ள பாதுகாக்கப்படுகின்றன. கூற்றுகளுடன் தொடர்புடையது எது? அதாவது பழைய காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் அவங்க பயன்படுத்துகிற பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து எடுத்து எங்கே வச்சுருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. எங்கே வச்சுருக்காங்கன்னா அருங்காட்சியகத்தில் வச்சுருக்காங்க. அடுத்து தேர்ட் ஒன் பாருங்கள். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பழைய கற்காலம் கற்கருவிகள். ஆமாம், தவறான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பழைய கற்காலம்ன்றது கற்கருவிகள், பாறை ஓவியங்கள்ன்றது குகை சுவர்கள், செப்பு தகடுகள்ங்கிறது ஒரு வரலாற்று ஆதாரம், பூனைகள் முதலில் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்குன்னு போட்டிருக்காங்க. இது தவறான ஒன்று. நாய்கள் தான் ஃபஸ்ட்டு பழக்கப்படுத்தப்பட்ட முதல் விலங்கு. சரியா? மற்ற தொடர்ந்து வேறுபட்ட ஒன்றை கண்டுபிடிக்க. இந்த இருக்கிறதுல இதில் எது வேறுபடுத்துன்னு கேட்டிருக்காங்க. பாறைகள் மற்றும் குகைகள் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. ஆமாம், பாறைகள்லையும் குகைகள்லையும் தான் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்துச்சு. வேட்டையாடுதலே குறிப்பாக ஓவியங்கள் இருந்தன. ஆமாம், வேட்டையாடுதலை குறிப்பாக ஓவியங்கள் இருந்தன. ஒரு ஓவியத்தில் அதிகமாக என்ன இருக்கும்னா வேட்டையாடுறதை பற்றி தான் இருக்கும். பழங்கால மனிதன் தனது குடும்ப உறுப்பினர்கள் வேட்டையாடுவதை எதிர்ப்பும் அடைந்திருக்கலாம். ஆமாம், பழங்கால மனிதர்கள் தன்னோட குடும்பத்துக்கு குடும்ப உறுப்பினர்களுக்கு வேட்டையாடுவதை எடுத்துரைக்கிறதுக்காக வரைந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் ஒரு வகையில் கரெக்டு தான். பல வண்ணங்களில் ஓவியங்கள் வரையப்பட்டன. அக்காலத்தில் வந்து வண்ண இது ஓவியங்கள் வரைஞ்சிருந்தாங்க, அவ்வளோதான். அது வந்து பல பல பெயிண்டிங்ஸ்லாம் கொடுத்து வரைய கிடையாது. அப்போ இதில் தவறான ஒன்று இதுதான், ஈத. கோடிட்ட நிரப்புக. பழைய கற்கால மனிதன் பெரும்பாலும் வாழ்ந்த இடங்கள் எங்கன்னா குகையில் தான் வாழ்ந்தாங்க. வரலாற்றின் தந்தை யாருன்னா ஹெரோடோட்டஸ். பழைய கற்கால மனிதன் பழக்கிய முதல் விலங்கு நாய் தான். கல்வெட்டுகள் என்ன சொல்லுவாங்க? தொல்பொருள் ஆதாரங்கள்னு சொல்லுவாங்க. அசோக சக்கரத்தில் 24 சக்கரங்கள் கொண்டது, 24 ஆரங்கள் கொண்டது. சரியா? சரியா தவறா என எழுதுக. பழைய கற்காலத்தைச் சேர்ந்த கருவிகள் சென்னைக்கு அருகில் உள்ள அத்திரமகத்தில் கிடைத்துள்ளன. ஆமாம், இது கரெக்ட் தான். பழங்கால மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள் தொல்லியல் துறையிலும் அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்படுகின்றன. ஆமாம், இதுவும் சரிதான். அசோகரது காலத்தில் புத்த சமய மாநாடு முழுவதும் குறையுது. அதாவது ஆசிய கண்டம் ஃபுல்லாகவே புத்த சமயம் ஃபுல்லாக பரவுனதுக்கு காரணம் யாருன்னா அசோகர் தான். அடுத்து பொறுத்துக்க பாருங்கள். பாறை ஓவியங்கள். பாறை ஓவியங்கள்ன்றது எதுக்கு? பழங்கால வாழ்க்கை முறையை புரிந்து கொள்வதற்கும் அவங்க வேட்டையாடுறதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் பாறை ஓவியங்கள் வந்து பெரிதும் பயன்பட்டுச்சு. எழுதப்பட்ட பதிவுகள் என்ன சொல்லுவாங்க? செப்பேடுகள்னு சொல்லுவாங்க. அசோகர் வந்து மிகவும் புகழ்பெற்ற பேரரசர். மத சார்புள்ள இலக்கியம் எதுனா தேவாரம். ஓகே, ஃபஸ்ட்டு டேர்மில் சிக்ஸ்த்தில் சோசியல் சயின்ஸில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு டேர்மில் ஃபஸ்ட் யூனிட்டில் இருக்கக்கூடிய அந்த பாடமும் பார்த்தாச்சு, புக் பேக் கொஷினும் பார்த்தாச்சு. இல்லை எதனா டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.